பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமா நம்ம வாடிக்கையாளர் எல்லாருக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம Beerich fish corner seven double five eight one zero four one zero ஃபோருங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் ஆர்டர் பண்றதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பீரிச்சோட ஸ்பெஷல் எப்பவுமே நெய் மீன் தாங்க. அதுவும் கிட்டத்தட்ட பதினாலு கிலோ சைஸு தூண்டில் நெய் மீன். அந்த மீனை பாருங்க, அதனுடைய கண்ணை பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அந்த செதுல கூட தூக்க முடியல பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சிகப்பாக இருக்குன்னு. மீனும் அவ்வளோ டெம்பராக இருக்குங்க. அதாவது நம்ம கடற்கரைகளில் மீன்களுடைய விலை அதிகமாக போயிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம நெய் மீனோட விலையும் அதிகமாக வச்சிருக்கிறோம். மீனோட விலை குறையும் போதும் நம்ம கட கடந்த வாரங்களில் நெய் மீன் பெரிய சைஸோட மீன் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருந்தோம் வாடிக்கையாளர்களுக்காக. அதே மாதிரி நெடுவா வகைகளில் இன்னைக்கு ரெண்டு வகையான நெடுவா கொடுத்துருக்கோங்க. முழு மீனாகவும் கொடுத்துருக்குறோம், துண்டாகவும் கொடுத்துருக்குறோம். ஒரு மீன் வந்து ஒன்றரை கிலோ, ஒன்றே முக்கால் கிலோ அந்த மாதிரி சைஸில் நெடுவா முழு மீன் இருக்கு. அதே மாதிரி அஞ்சு கிலோ சைஸ்ல இருந்தும் துண் துண்டும் போட்டிருக்கிறோம். அப்புறமா மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் மஞ்சப்பாறையிலேருந்து துண்டு, கடல் சீலா, இதை கட மோத கடவுரால்னு சொல்லுவாங்க, ஒரு கிலோ சைஸ்ல இருக்குது. அப்புறமா எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில ரெண்டு வகையான மீன் போட்டிருக்கோம். இது வந்து மழுவன்னு சொல்லுவாங்க, இது சென்னவரை, இதை லோ டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான ஃபிஷ். அதுக்கப்புறம் நெடுவாலேயே முந்நூறு கிராம் நானூறு கிராம் சைஸில் இருக்கக்கூடிய நெடுவா நம்ம கொடுத்துருக்குறோம். அப்புறமா பெரிய சைஸ் சுறா மீனில் துண்டு கொடுத்துருக்கோங்க. வெள மீனில் ரெண்டு வகையான வெள மீன் கொடுத்துருக்கோம். அரை கிலோ அறுநூறு கிராம் அந்த சைஸ்லையும் கிலோக்கு மூணு நாள் இருக்கக்கூடிய வெள மீனும் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். மீன் ஒவ்வொன்றும் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா நவரை, நம்ம எப்போவுமே நவரை வந்து ரெண்டு வகையான நவரை உண்டுங்க. லோக்கல் குவாலிட்டி இது வந்து என்னென்னா அடியில் பச்சை கலர் இருக்கும். நம்ம அந்த மாதிரி லோக்கல் குவாலிட்டி பர்ச்சேஸ் பண்ணாமல் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நவரை மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இதில் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். அப்புறமா மஞ்சப்பாறையில் முழு மீன் வந்திருக்கு. ஒவ்வொரு மீனும் ஒரு கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் இருக்குது. மீனை பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. உங்களுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம வாடிக்கையாளருக்கு பிடிச்ச குதிப்பு வந்திருக்கு. அதுவும் நல்ல சைஸில் இருக்குதுங்க. கிலோவுக்கு எட்டுலேருந்து பத்து தான் நிற்கும். அந்த அளவுக்கு நல்ல சைஸு குதிப்பு. அதே மாதிரி கோணத்தளி, நல்லா பரு நெத்தலி. நெத்தலியை பார்த்தீங்களா, ஒரு நெத்தலி அவ்வளவு டெம்பராக இருக்குது. அதே மாதிரி மஞ்சப்பாறை குட்டிலேயே கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கிறது கொடுத்துருக்குறோம். ஃப்ளவர் இறால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க அந்த இறால். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இறாலும் அதனுடைய கா கால் வந்து சிகப்பு கூட மாறாத அளவுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா மீடியம் சைஸு இறாலும் கூட. அப்புறமா கண்ணங்கோழி சாலை வந்திருக்கு. திருக்க ஒன்றரை கிலோ சைஸில் திருக்க இருக்குது. இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.